எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? ஒரு 3 நாளைக்கு முன்னாடி காம்போன்னு இந்த அம்மா ஒரு வீடியோ போட்டுச்சு. நம்மளும் இந்த அம்மாவை நம்பி 1000 ரூபாய் பணத்தை போட்டோம். இன்னும் ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், என்னடான்னு சில பேருக்கு தோணும். என்ன விஷயம்னா, நீங்க ஒரு 200 காம்போ போடுவீங்கன்னு நினைச்சிட்டு நான் ஒரு 600 காம்போ 700 காம்போ புக் பண்ணி வைக்கிறேன்னா, நீங்க ஒரே நாளே 2000 காம்போ போட்டிருக்கீங்க என்னை நம்பி. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? விடிய விடிய தூக்கமே வரல. உடனே என்னோட வெண்டாருக்கு ஃபோன் பண்ணி புடவையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவரு மேடம் ஜி எல்லாம் ஈரோடு போயிடுச்சு அப்படின்ட்டாரு. உடனே ஈரோடு ஓடு போய் பிடிச்சிட்டு வந்துடலாம், போட்டதெல்லாம் காசு கூட போனாலும் பரவாயில்லன்னு பார்த்தா அங்கேயே எல்லா புடவையும் முடிஞ்சிருச்சு.
டேய் வண்டி எடுக்கடா.
ரெண்டாவது ஷிஃப்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க இன்னைக்கு. ரெண்டாவது ஷிஃப்ட், அதாவது அன்னைக்கு 350 போட்டோம், அடுத்து 350 இன்னைக்கு அனுப்புறோங்கப்பா. அடுத்தடுத்து பொருளும் ரெடி ஆயிட்டு இருக்கு. நீங்க கொடுத்த வாய்ப்பை இன்னும் நிறைய நல்ல மாதிரி பயன்படுத்தணும், இன்னும் என்ன மாதிரி பண்ண முடியும் அப்படிங்கறத ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய வீடியோஸா போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. ஆர்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் செகண்ட் ஷிஃப்ட் இன்னைக்கு போடுறவங்க. அடுத்து திங்கக்கிழமை.